லவ் டுடே என்ற திரைப்படம் வந்துச்சு. அது வந்து எப்படின்னா எல்கேஜி திரைப்படம் இருக்கு இல்லையா? ஸோ அதுல வந்து ஒரு சீன் வரும். லவர்ஸ் ரெண்டு பேர் இருப்பாங்க. லவர்ஸோட ரெண்டு மொபைலும் மாத்தி வச்சிருவாங்க. நைட்டு ஃபுல்லா இவன் மொபைல் நிற்பாரு, அவன் மொபைல் நிற்பாகட்டும், பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்க, காலைல கல்யாணம் வைக்கிறேன் அப்படின்ட்டு. அதான் கான்செப்ட். ஸோ அதை வச்சு ஒரு பெரிய திரைப்படமா எடுத்து லவ் டுடே வந்து பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அது வந்து மக்களிடையே பயங்கர வரவேற்பு பெற்றது. மற்றும் 2K கிட்ஸுக்கு வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. செமையா இருக்கு, அது இந்த ட்ரெண்டுக்கு வந்து ஏற்ற மாதிரி படம். இந்த படம் DUDE திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா கோரிப்பாளையம் என்ற ஒரு திரைப்படம் இருக்கு இல்லையா? ஸோ அதுல வந்து சின்ன சீன் வரும். ஹீரோ வந்து ஹீரோயின் வந்து ஹீரோ வந்து ஒரு பொண்ணு வந்து விரும்பி கல்யாணம் பண்ணுவாரு. ஸோ அந்த பொண்ணு வந்து ஹீரோ லவ் பண்ணாது, ஹீரோவோட ஃப்ரெண்டை லவ் பண்ணும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிடும், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியும். சரி என்னடா அது அப்படின்ட்டு சரி ஓகே ஃப்ரெண்டை கூப்பிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா இருந்துட்டு அனுப்பி விட்டுருவாரு. ஸோ அந்த கான்செப்ட் எடுத்துட்டு வந்து ஃபுல் படமா எடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த படத்துல வரும்போது கேவலமா இருந்துச்சு. இந்த ஃபுல் படமா எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ஒன்னும் கேவலமா இருந்துச்சு. என்ன விஷயன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வந்து 2K கிட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, ஆஹா ஓஹோன்ட்டு. ஏன்னா வர அடுத்த தலைமுறை சூப்பர் ஸ்டார்ன்ட்டு சொல்ல போற பிரதீப் அவர்கள் வந்து ஸோ ஒரு கட்டத்துக்கு மேல வந்துட்டாங்க என்ன வேணா பண்ணலாமா, என்ன வேணா பண்ணலாம், மக்கள் ஏத்துப்பாங்கன்ற விஷயத்த வந்து ஒரு ஏத்துக்கிட்டு எப்படி வேணா படம் நடிக்கலான்ட்டு வந்துட்டார் பிறகு. தமிழ் சினிமாவில கொடி கட்டி பறந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க, அதே மாதிரி காணாம போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பிரதீப் அவர்களும் தன் நிலையை மாத்திக்கணும். என்னதான் நம்ம மக்கள் ஏத்துக்கிட்டாலும் சில விஷயங்கள் வந்து கீழ்த்தனமா இருக்கு, இது தப்புன்னு அவருக்கு தெரியுது. அதுக்கு சமாளிக்கிறதுக்கு ஒரு டைலாக் சொல்றாரு. என்னன்னாக்கா இந்த 2025ல வேற ஜாதி பையனை கல்யாணம் பண்ணாக்கா நான் வந்து வெட்டுவேன் அப்படின்னு சொல்ற சொசைட்டியை தான் நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு புது ட்ரெண்டை உருவாக்குறாரு. என்ன ஒய்ஃப் வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு. ஸோ இந்த கல்யாணம் பண்ணிட்டு ஃப்ரெண்டு கிட்ட விட்டு கொடுக்குது. அது கேவலமா சொல்லலாம், எனக்கு வந்து அப்படி சொல்ல தோணல. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜாதி வெறின்ட்டு சரத்குமார் வந்து சொல்றாருல்ல, அது அதை விட இது வந்து அதை விட கேவலமா இருக்கு. இது எப்படின்னாக்கா மூட்டை பூச்சிக்கு பயந்துட்டு வீட்டை கொளுத்துற கதையா, அப்படிதான் இந்த கதை வந்து கான்செப்டே இதுதான். ஏன்னா இது இவங்க பண்றது தப்பு, முளமாரித்தனம். இவனை விட்டுட்டு இவன் இப்போ பெரிய முளமாரித்தனம் பண்றான். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சமுதாயத்தை எப்படி கொண்டு போகுது பாத்தீங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா நீ தப்பு பண்ணா நானும் தப்பு பண்ணுவேன், நான் தப்பு பண்ணா அவன் தப்பு பண்ணுவான் அப்படி சொல்லிட்டு தப்பு தான் பண்றாங்களே தவிர இந்த விஷயத்த வந்து எப்படி சொல்லி எப்படி இந்த விஷயத்த வந்து ஹேண்டில் பண்ணணுன்ற விஷயத்த தான் சொல்ல விட்டுட்டு தப்பு பண்ணணும், நீ நான் ஒரு தப்பு பண்ணணும், நீ ஒரு தப்பு பண்ணணும், தப்பு தான் பண்ணிட்டு இருக்கீங்களே தவிர சமுதாயத்துல வந்து நல்லது பண்ற மாதிரி ஒரு விஷயமும் கிடையாது. வரப்போற தலைமுறைக்கு வந்து நீங்க வந்து தவறான உதாரணத்தை தான் கொடுக்குறீங்க இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா. அது மட்டும் இல்லாம அந்த படத்துல வந்து இவருக்கும் சூப்பர் ஸ்டாருக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல. கோமாளி திரைப்படத்துலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு டைலாக் வரும், நான் அரசியலுக்கு வருவது உறுதி அப்படின்ட்டு. அது வந்து ஏகப்பட்ட எதிர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் வந்து கட் பண்ணிட்டு மூவிலேயே வந்து கட் பண்ணிட்டேன், படத்துல வந்து சீன் வந்து கட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா கூலி படத்துல ரஜினி சார் ஒரு டைலாக் சொல்லுவார், நம்ம என்னதான் பிரச்சனை வந்தாலும் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்ட்டு. ஆனா இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நம்ம லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணா லைஃப் நம்மள லெஃப்ட் ஹேண்ட்ல வச்சு செஞ்சோம் அப்படின்ட்டு டைலாக். இது வந்து பதிலடியா சொல்ற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம இவரோட ஸ்டைல் எல்லாமே ரஜினி சாரோட ஸ்டைல் அப்படியே இருக்கு. ஏன்னா அவர் சாக்லேட் சாப்பிடுறது, போன்ல டயல் பண்றது, ஸ்வீட் சாப்பிடுறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட ஸ்டைல் தான் அப்படியே காப்பி பண்றாரு. ஏன்னா இவர் தன்னை ரஜினி சார் மாதிரி நடிச்சுக்கிட்டு பண்றாருன்னு நினைக்கிறேன். ஸோ நடிச்சுக்கிறதுலாம் ஓகே, அதெல்லாம் பண்ணலாம். ஒரு உங்களை நம்பி சில பேர் இருக்கிறாங்க, உங்களை வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்து, ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து நீங்க நல்லது பண்ணணும், நல்லது சொல்லணும் அப்படின்ட்டு தான் படம் நடிக்கணும். நீங்க வந்து பண்றதை பார்த்து நாலு பேர் வந்து எப்படி பண்ண போறான்னு தெரியல. வரக்கூடிய தலைமுறை வந்து ரொம்ப கேவலமா இருக்கு. நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த படத்துக்கு வந்து நான் ரிவ்யூ கொடுக்கறது வந்து சூப்பரா பண்ணிருக்கலாம். ஏன்னா இந்த கான்செப்ட்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஆனா அப்படி வந்து நான் ரிவ்யூ பண்ணாங்க, எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, என் ஒய்ஃப் வந்து என்னை டைவர்ஸ் பண்றான். ஸோ அதனாலே அந்த படத்துக்கு வந்து நான் ரிவ்யூ இதுக்கு மேல நான் வந்து பேச விரும்பல. இந்த படத்துல வந்து இயக்குனருக்கு கல்யாணம் ஆகல, ஹீரோவுக்கு கல்யாணம் ஆகல, ஹீரோயினுக்கு கல்யாணம் ஆகல, சரத்குமார் அவர்களுக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு. அதனால இந்த படத்துல வில்லனா இருக்குது. உங்களுக்கு தான் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியெல்லாம் வந்திருந்தா இந்த படம்லாம் நீங்க வந்து கனவுல கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கும் கல்யாணம் ஆகும், உங்களுக்கும் மனைவி வரும், அது அப்புறம் என்ன பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு குழந்தை குட்டி எல்லாமே வரும். அப்புறம் வந்து பார்த்து எப்படின்னு நடந்துக்குங்க. இதுக்கு மேல நான் சொன்னாக்கா ரொம்ப அசிங்கமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதோட நம்ம வீடியோவை முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா, பாய்.